Dinamalar Anmeegam channel நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். சாத்திரம் தெளிவோம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். perumal கோவில்கள், அதை நிர்வகிக்கக்கூடியது இரண்டு ஆகமங்கள், vaikanasam, பாஞ்சராத்திரம். இதில் வைகானச ஆகமத்தை பற்றி நாம் பல கேள்விகளை கேட்டு பதில்களை பெற்று மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நம்முடைய கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்காக நம்முடன் இணைந்திருப்பவர் திரு பார்த்தசாரதி பட்டர் சுவாமி அவர்கள். அவருக்கு என்னுடைய வணக்கம்.
நாராயணன்.
இப்போ சுவாமி, வைகானச agamam அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் வந்து நீங்கள் ஏற்கனவே கொடுத்துருந்தீங்க. இப்போது பொது மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, வேதம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேதம் அப்படிங்கிறது வந்து ஓதக்கூடியது, அது காலம் காலமாக அப்படியே எழுதாமலே பேசி, அதாவது சொல்லி சொல்லி கேட்டு வரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறோம். இந்து மதத்துக்கு பொதுவாக எல்லா விதமான சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்களும் வந்து வேதத்தை ஏற்றுக்கிறாங்க. அவங்க ஒரு சைவர்களோ வைணவர்களோ சாக்தர்களோ இல்லை வேறு ஏதோ ஒரு சமய பிரிவோ, அவங்க எல்லாம் வந்து வேதத்தை ஏற்றுக்கிறாங்க. இந்த agamam அப்படிங்கிறது வந்து என்ன, வேதத்துலேருந்து அது எப்படி மாறுபடுகிறது, இதை பற்றி கொஞ்சம் சொல்லணும்.
ஆகமங்கள் சட்ட நூல்கள்.
ம்
நான் வேடிக்கையாக சொல்கிறது, கோவிலில் agamam தான் சட்டம், தேசத்தில் சட்டம்தான் agamam, தேசத்தில் சட்டம்தான் சாஸ்திரம், கோவிலில் சாஸ்திரம்தான் சட்டம்.
ம் நல்ல வார்த்தைகள்.
அதுக்கு தான் வந்தே மாத்திரம்னு சொன்ன ஆசையா. என்ன தெய்வமாக போற்றுகிறோம் பாரத மாதாவை, இந்த தேசத்தை.
ஆ
பூமாதா, பூமி மாதா தான் இந்து மதத்தில் உண்டு, பாரத மாதா கிடையாது.
ஆம்.
ஆனால் லங்கினி அங்கே இருக்கா அப்படிங்கிற போது பாரத மாதா ஏன் இருக்கக்கூடாதுன்னு ஒரு கேள்வியும் வரும். லங்கையை காப்பாற்றுறவள் லங்கினி அதிதேவதை, அவள் ஹனுமான் அடிக்க ஹனுமான் அவளை அடிக்க அங்கே அங்கேயே தெரிஞ்சுது, லங்கினிக்கே தெரிஞ்சுது.
ம்
அது பாரத மாதா இருக்கப்படாதா என்ன அப்படின்னு.
அதே.
நம் தேச ஒருமைப்பாட்டுக்கான வார்த்தை இந்த பாரத மாதா விஷயம்.
ஆமாம்.
ஆகமங்கள் கண்டிப்பாக பின்பற்றப்பட வேண்டும் கோவில்களில். அந்த ஆகமங்களில் சாஸ்திரம் இவை, சம்பிரதாயம் எப்படி பைலா அமெண்ட்மெண்ட்னு சொல்கிறாளே, அரசியலமைப்பு சட்டத்தை அமெண்ட்மெண்ட் பண்ணணும், இந்தந்த விஷயங்கள்லாம் மாற்றணும்னு நினைப்பா, சொல்லுவா, பேசுவா.
ம் ஆ
அதுபோல் சம்பிரதாயம் என்பது ஆகமத்தில் ஏற்பட்டிருக்கிற தற்கால அமெண்ட்மெண்ட்ஸ்,
ஓகே. ஆ
சிறு சிறு அமெண்ட்மெண்ட்ஸ், இதெல்லாம் கோர் அப்படின்னு சொல்லுவா. அடிப்படை, அடிப்படையை மாற்றாத வரைக்கும் பிரச்சனை இல்லை அப்படின்னுவா சட்டத்தில்.
ம் ஆமாம்.
ஆகமத்திலையும் அதே தான், அடிப்படையை மாற்றாத வரைக்கும் பிரச்சனை இல்லை. அடிப்படையே மாறி போச்சுன்னா ஒரேடிய பிரயோஜனமே இல்லாத போயிடும், பண்ணுற எதுக்குமே அர்த்தம் இல்லாத போயிடும்.
ஆமாம்.
அது வந்து அடிப்படையான ஆகமங்களுடைய விஷயங்களை மாற்றாம கை வைக்காம அவற்றை பாதுகாத்து வருகிறோம்.
ம் வேதங்களுக்கு இணையானது தானா agamam அப்படிங்கிறது?
வேதங்கள் மந்திரம் மட்டும்தான்.
ம்.
கோவில்களை பொறுத்த வரைக்கும் அந்த வேத மந்திரங்கள்ல ஒரு சில பாகங்களை தான் அர்ச்சகர்கள் தெரிந்து கொண்டிருப்பார்கள். ஏன்னா ஒரு டிரைவர்னு சொன்னால் அவர் டிரைவிங் கற்றுண்டா போகிறோம். அவர் இன்ஜினுடைய எல்லா விதமான இன்ஜினியர்ஸ் கற்றுண்ட விஷயங்களும் அவர் கற்றுருக்க மாட்டார்.
தேவையில்லை. ஆமாம்.
அந்த மாதிரி வேத வித்வான்கள் அவர்கள் நிலை வேறு, ஆகம வித்வான்கள் அவர்கள் நிலை வேறு, சம்ஸ்கிருத வித்வான்கள் அவர்கள் நிலை வேறு.
ம். ஓ.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு படி நிலையில இருக்கா, அவரவர்கள் கடமைகளை அவரவர் செய்கிறார்கள். ஆகம வித்வான்கள் கோவில்கள் என்ன செய்ய வேண்டும்னு சொல்றவா, வேத வித்வான்கள் வேதங்களை விண்ணப்பிக்கிறவா, சம்ஸ்கிருத வித்வான்கள் எல்லா மதத்திலையும் இருக்கா, ஹிந்துவா தான் இருக்கணுங்கிறது இல்லை, எல்லா விதமான மதஸ்தர்கள் நாத்திகர்களும் கூட சம்ஸ்கிருதத்தை கத்துன்னு இருக்கா, எல்லாரும் பேசுறா.
ம். ஆமாம்.
எல்லாருக்கும் க்ஷேமத்தை உண்டு பண்றதுக்கு தான், எல்லாரும் நலத்தை எல்லோருக்கும் சௌக்கியத்தை உண்டு பண்றதுக்கு தான் எல்லாருமே எல்லா விஷயங்களும் பேசிட்டு இருக்கோம். அதனால ஆகம வித்வான்கள் துணை கொண்டு கோவில் பூஜை முறைகளில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை, மனிதர்களுக்கான பிரச்சனைகளை, தெய்வங்களுக்கு ஏற்படுகின்ற பூஜை முறைகளில் செய்ய வேண்டிய சீர்திருத்தங்களை எல்லாம் பார்த்து பார்த்து மேற்கொள்கிறோம். எதையுமே ஆகமத்தை மீறாதபடி மேற்கொள்ள வேண்டும்.
ம்.
இது முழுக்க முழுக்க பக்தர்கள் சார்ந்த விஷயம். மதசார்பற்ற பக்தர்கள்ங்கிற வார்த்தை கிடையாது. பக்தன்னாலே இந்து மதத்தவன் தான். கோவில் உள்ளே நுழைபவன் எல்லோருமே இறைவனை நம்புகிறவனாக இருக்க வேண்டும். இறைவனை மட்டுமல்ல, பூஜை முறையை நம்புபவனாக இருக்க வேண்டும். நான் பூஜை முறையை நம்ப மாட்டேன், இறைவனை தான் நம்புகிறேன்னா அவன் கோவிலுக்குள்ள வர முடியாது,
அதுக்கு அவசியமும் இல்லை. ஆமாம்.
வந்த பிரயோஜனமும் இல்லை. எவனொருவன், இப்போ நாம பார்க்கிறோம், பெண்களை தாய்மார்கள்னு போற்றுகிறோம். இதற்கு எதிரான வார்த்தையை பேசுகிறவளை விட்டு விடுகிறோமா? ஒரு வழி பார்க்கவில்லை. அது எப்படி நீ அவளை வார்த்தை சொல்கிறாய்? அவளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டாமா? பெண்மணியாச்சே, அவள் சொல்வதை கேள் அப்படின்னு சொல்றோம்.
ஆமாம்.
அதுபோல கோவிலை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கிற பூஜை முறையில நம்பிக்கை வேண்டும்.
வேண்டும்.
தூண்களில் இருப்பது சிலைகள், கர்ப்ப கர்ப்பகிரகத்தில் இருப்பது perumal. அதான் டிஃபரன்ஸ்.
டிஃப்ரென்ஸ். இதெல்லாம் வரையறுக்கிறது agamam.
விமானத்திலே அந்த வார்த்தை விவகாரம்.
ம். ம்.
அதனால கோவில்ல போனா சுவாமியை பார்த்து சுவாமியை சேவிக்கிறேன் தவிர அங்கே சிலை கிடையாது. கர்ப்பகிரகத்தை சிலை கிடையாது. கர்ப்ப கிரகத்துல இருப்பது perumal தாயார் தான் இருக்காங்க. அங்க சிலையை நாங்க வைக்கவே இல்லையே.
அது சிலை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க கூடாது. ம்.
சிலைங்கிற விவகாரம் கூடாது.
கூடாது. ம்.
ஒரு திரைப்படத்துல பார்த்தோம், ஒரு பேஷண்ட்டு நோயாளி, ஒரு மருத்துவர் சொல்லி கொடுக்கிறார், மருத்துவ மாணவர் கவனிக்கிறார். இந்த சப்ஜெக்ட் அப்படின்ட்டார்.
அது எப்படி நீ சப்ஜெக்ட்னு சொல்லலாம் அப்படின்னு சண்டை. வாஸ்தவம் தானே.
ஆமாம்,
அது எப்படி நீ உயிரோடு இருக்கிற மனுஷனை சப்ஜெக்ட்னு சொல்லிட்டியே, அக்ரணியா சொல்லிட்டியே, உயர்த்தனை அல்லவா?
அதான் உங்கள் லாங்குவேஜ், அது மெடிக்கல் லாங்குவேஜ்.
ஆ, அதுபோல
ம்.
மெடிக்கல் லாங்குவேஜ் சொல்றோம் இல்லையா, அது போல தான் சுவாமி திருமேனின்னு சொல்றோம்.
ஆமாம். ம்.
தமிழ்ல அற்புதமான தமிழ், சிலைன்னு சொல்லலை, திருமேனின்னு சொன்னான்.
திருமேனி.
சுவாமி திருமேனியில் ஊறு விளைவிக்காமல் இருக்க வேண்டும், ஊறு ஏற்படாமல் இருக்க வேண்டும். அது சுவாமி திருமேனிக்கு தான் எங்க தாத்தா சொல்லுவார், பெருமாளுக்கு பார்த்து திருமஞ்சனம் பண்ணு, மூக்கு பெருமாளுக்கு கூரிய நெடுமூக்கா இருக்கிறது, வட்டில் அதில் பற்ற போகிறது ஜாக்கிரதை.
ஓ,
அவர் அருமையா வச்சுட்டு இருக்கிற அந்த மூக்கு எவ்வளோ அற்புதமா இருக்கு சேவை, பார்த்து திருமஞ்சனம் பண்ணுன்னு.
அங்கே இருப்பவர் பெருமாளாவே தான் பார்க்கணும், சிலை அப்படிங்கிற யோசனையே இருக்கக்கூடாது.
ஆமா, அந்த வார்த்தை கிடையாது. திருமேனிக்கு ஊர் இல்லாம பக்குவமா அழகா பண்ணணும் உபச்சாரங்கள்.
ம்.
சுவாமியை பத்திரமா கட்டும்போது கூட எப்படி நாம குழந்தைக்கு ஒரு பெல்ட் போடுறோம்னா வயிற்றை ரொம்ப இறுக்கி போட்டுட்டோம்னா கஷ்டப்படுவோம். அதுபோலதான் மூலவருக்கு பார்த்து பார்த்து உபச்சாரம். மூலவர் வந்து கல்பக்கோட்டி காலம் இருக்கணும்னா அவருக்கு அதிகமான கயிறுகள் கூடாதுங்கிறதுக்கு தான் பெரியவா வந்து மூலவருக்கு பார்த்து பார்த்து கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கா. உற்சவர் மாறிண்டே கூட இருக்கலாம், பஞ்சலோக விக்கிரகம் தானே அப்படிங்கிறதுக்காக உற்சவரை இழுத்து போட்டு கட்டி விவா வாகனங்கள் எல்லாம் எழுந்துருளை பண்ணி உற்சவர் கஷ்டப்பட்டு ஏழ்ற நமக்காக பக்தர்கள், பக்த பராதீனா perumal பக்தர்கள் இட்ட வழக்காக ஓடி வருகிறார் உற்சவர். பக்தர்கள் என்னெல்லாம் ஆசைப்படுறாலோ எல்லா திருக்கோலமும் சாற்றிக்கொண்டு தன்னை கட் யசோதை கட்டினா போல பக்தர்களுக்காக அர்ச்சகர்கள் கட்டி, அர்ச்சகர்கள் பக்தர்களுக்காகவே பெருமாளுக்கு திருக்கோலம் எல்லாம் சாற்றி perumal பலவிதமான திருக்கோலம் கொண்டு உலகமெல்லாம் அந்த திருவீதியெல்லாம் சுற்றி வருகிறார்.
ம். வரார். ஆமாம்,
அப்படி perumal திருமேனி முக்கியம், அவர் திருமேனி ரட்சணம் முக்கியம். அதற்காக தான் ஆகமங்கள் பாடுபடுகின்றன. வார்த்தைகள்லாம் perumal வாக்கு தான் எல்லாமே.
எல்லாமே
perumal ரிஷிகள் மூலமாக தென் வெளிப்படுத்தி அவற்றையெல்லாம் அவற்றில் நமக்கு இன்னைக்கு என்ன கிடைச்சிருக்கோ அந்த ஆகம நூல்களை இன்னைக்கு காப்பாற்றி வச்சுட்டு இருக்கோம். எவ்வளவோ இயற்கை சீற்றங்கள், மனிதனுடைய தவறான செயல்பாடுகள், மற்ற மனிதர்கள் தொந்தரவுகள் எல்லாவற்றையும் தாண்டி இன்னைக்கு இந்த அளவுக்கு வேதங்களும் ஆகமங்களும் காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன.
பெரிய விஷயம்.
இவற்றை தொடர்ந்து காப்பாற்ற வேண்டும். இதற்காகவே ஆகமங்கள் அவற்றை காக்கின்ற அர்ச்சகர்களை மற்ற பிராமணர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள், காக்க வேண்டும்.
நிச்சயமா.
நாம நினைக்கிறோம் பிராமணர்கள் எல்லாமே அர்ச்சகர்கள்னு. இல்லை,
இல்லை, இதுவுமே ஒரு முக்கியமாக பேசப்பட வேண்டிய பொதுமக்களுக்கு தெரியாத ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னே கூட சொல்லலாம். மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதோ பிராமணர்களாக பிறந்து விட்டாலே போதும், அவர்கள்லாம் கோவிலில் போய் பூஜை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாயம் அவங்களுக்கு தெரிகிறது இல்லை பொதுமக்களுக்கு. இதை பற்றி கொஞ்சம் விளக்கணும். யாருக்கு வந்து அந்த பிராமணர்கள் இருக்கக்கூடிய ஒரு பிரிவினர் தானே அர்ச்சகர்கள், அவர்கள் அல்லது எப்படி புரிஞ்சுக்கணும்?
பிராமணர்கள் ஒரு கிராமத்தில் நூறு பேர் இருக்கான்னா அதில் ஒன்று இரண்டு பேர்கள் தான் அர்ச்சகர் குடும்பம். மீதி தொண்ணூத்தெட்டு பேரும் எல்லா பக்தர்கள் போல அவர்களும் பக்தர்கள் மட்டும்தான். முன்ன வந்து கைங்கரியம் பண்ணணும்னு ஓடி வராளே தவிர மொத்த பேரும் பக்தருங்கிற நிலையில மட்டும்தான் இருக்கா. அர்ச்சகர்கள் கிட்ட தாசனாக சிஷ்யனாக இருந்து சேவிச்சு நான் மணியாவது சேர்க்கிறேன், தொடப்பத்தால் பெருக்கவாவது செய்கிறேன், தழுகையாவது செய்து கொடுக்கிறேன், திருவிளக்காவது ஏற்றி கூட இருந்து திருவிளக்கை தூண்டுகிறேன் என்று விருப்பப்பட்டு கைங்கரியம் செய்ய ஆசைப்பட்டு ஓடி வந்து அவ்வளவு விருப்பத்தோடு கைங்கரியம் செய்கின்றவர்கள் தான் மற்ற பிராமணர்கள்.
ம். ம்.
யாரும் சுவாமி கிட்ட வரமாட்டார்.
ம்.
அர்ச்சகர்கள் மட்டும்தான் சுவாமி கிட்ட ஒரு கைங்கரியம் பண்ணக்கூடிய பாக்கியத்தை அடைந்தவர்கள், கடமையை பெற்றவர்கள். உரிமைன்னு சொல்ல மாட்டேன். இங்க உரிமையின் பெயரால யார் எதை நிலைநாட்டப் போகிறோம்? உரிமைங்கிற வார்த்தையை பேசினாலே சண்டை தான்.
ஆமா.
என் உரிமை சொல்லிட்டாலே என்ன ஆகுது? எதிராளி மூக்குல கத்தி போட்டுருமோன்னு பயமா இருக்கு. என் கடமை பணி செய்து கிடப்பதேன்னு தான் நம்முடைய தர்மம். உன் கடமை என்ன நீ செய்ன்றான் பகவான் சொல்றான். அதனால எனக்கு இட்ட கடமையாக நான் செய்கிறேனே தவிர இதுக்கான பிரயோஜனம் என்ன? மறுபடி கைங்கரியம் தான். இந்த கைங்கரிய செல்வத்துக்காக தான் பாடுபடுகின்றோமே தவிர பணங்காசு வேணும்னா அர்ச்சகராக வேண்டாம் தான் சொல்லுவோம். ஏன்னா இன்னைக்கு வந்து பணம் கொழிக்க வேண்டும்ங்கிற ஒரே காரணம் தான் எல்லாருக்கும் இருக்கு மனசுல. எங்க போனா பணம் கிடைக்கும், எங்களுக்கும் தான் அந்த ஆசை இருக்கிறது. அதுவும் எங்காவது எங்க வீட்டு குழந்தைகள்லாம் கூட நிறைய பேர் ஏதாவது உத்தியோகத்துக்கு போகலாமான்னு இன்னைக்கு கிளம்பின்னு இருக்கா. வேண்டாம் அர்ச்சகராக இருங்குன்னு நாங்கள் சொல்றோம், கேட்கணும். ஏன்னு சொன்னா அர்ச்சகர்கள் கிடைப்பார்களா?
ம்.
ஏன் பிராமணர்கள் அர்ச்சகராக முடியாது? வேத வித்வான் ஆச்சே, வேதங்களை கற்றிருந்த வித்வான் என்று சொல்லிக்கொண்டு ஒரு ஐயங்காரோ ஒரு ஐயரோ அர்ச்சகராக முடியுமா?
ம்.
ஆகமங்கள் என்ன சொல்கின்றன? மறுக்கின்றன.
ஓ.
அவர்கள் அவர்களுக்கான சாஸ்திரத்திலேயே அது மறுக்கப்பட்டிருக்கு. தர்மசாஸ்திரமே எந்த ஒரு பிராமணனும் அர்ச்சகராகவிட்டால் தேவலோகத்துவ தோஷம் தாக்கம் ஜாக்கிரதை என்று அவர்களை எச்சரிக்கிறது. ஆகமங்களும் எச்சரிக்கின்றன.
ஓ.
தேவலகத்துவ தோஷம் நரக்கத்திலே மீளா நரக்கத்திலே தள்ளும். எந்த பிராமணனும் அர்ச்சகராக முடியாது. அர்ச்சகராவதற்கான பல விஷயங்களை கற்றிருக்கிறேன், அதனால நான் அர்ச்சகராகலாம் முடியாது. ஜீயர் சுவாமியோ ஐயங்கார்களோ ஆச்சாரிய புருஷர்களோ ஐயர்களோ யாருமே அவரவருடைய கைங்கரியம்தான் செய்ய ஆசைப்படுவார்களே தவிர நானும் அர்ச்சகராக வேண்டும் என்று சொல்ல மாட்டார்கள்.
அர்ச்சகராக
அவர்களுக்கு பெருமாளுக்கு பக்தி செய்தால் போதும், பெருமாளை கைகூப்பி சேவித்தால் போதும், அவர்களால் முடிந்த உபகாரம் அர்ச்சகர்களுக்கு ஒத்தாசையாக இருந்தால் போதும் என்றுதான் கைங்கரியம். கைங்கரியமே பரமனிஷ்டை. நாம எது பண்ணினா கடை தேற முடியுங்கிறது தான் நம்முடைய பிறவி பயனே தவிர, நாம் பூசாரியானால்தான் நமக்கு வைகுண்டம், அர்ச்சகரானால் தான் வைகுண்டம். யார் சொன்னார்? குசேலன் என்ன அர்ச்சகரானாரா? ரிஷிகள் எல்லோரும் ஆராதி ஆராதனம் அவரவர் ஆசிரமத்தில் அவரவர் அகத்தில் செய்தார்கள் ரிஷிகள் perumal ஆராதனம். எல்லோருமே கோவிலுக்கு சென்ற அர்ச்சகராகவில்லை. யார் யாருக்கு என்ன பணி விதிக்கப்பட்டதோ என்ன கடமை விதிக்கப்பட்டதோ அவற்றை அவரவர் செய்தார்கள். எல்லோரும் எல்லாவற்றையும் செய்ய ஆரம்பித்தால் யாருக்குமே எந்த வேலையுமே சித்திக்காது, எந்த வேலை வாய்ப்புமே எங்குமே இருக்காது.
இருக்காது. ரைட்.
இது வந்து குலக்கல்வி என்று திணிக்கவில்லை, உடனே அதுக்கு சென்று விடுவார்கள். வேலை வாய்ப்பு இன்மை என்கின்ற விஷயத்துக்காகவே பெரியவர்கள் இவ்வாறு ஏற்படுத்தினார்கள். எதுவுமே குறைவு கிடையாது. இன்னைக்கு வெயில் காலம் வந்துடுத்து, காலையில செருப்பு போடலைன்னா என்ன பண்ண முடியும்? நடக்கவே முடியாது. அப்போ செருப்பு கொடுக்குறவன் தெய்வம் தானே.
நிச்சயமா.
செருப்பு தைக்கிறவன் சாதாரண மனுஷனா? சுத்தம் பண்றவா சாதாரணமான? நம்ம தொடைப்பத்தை ஏளனமா பார்க்கிறோம். வீடுகளில் வந்து பெருக்கிறதுக்கு புருஷால விட மாட்டேங்கிறா பெண்மணிகள். நீங்க பெருக்காதீங்க சுவாமி, நாங்க பார்த்துக்கிறோம். ஏன்னா தொடைப்பத்தில் இருக்கிற தெய்வம் சாதாரண தெய்வம் இல்லை, தவ்வை மூத்த தேவி, ஜேஷ்டா தேவி.
ஆ.
அவள் வந்து பெருக்கினால்தான் மகாலட்சுமிக்கு இடம். அக்கா வந்தால்தான் தங்கை வருவா.
ம்.
அக்கா வரலன்னா தங்கைக்கு வேலை கிடையாது. அக்கா வந்து நல்லது பண்றா, அநியாயம் பண்றவா கிட்ட கூட மூதேவி அங்க இருந்து அவளை திருத்துறா.
ஓ.
அதுதான் மூதேவின்னு சொன்னா நல்ல வார்த்தை, அது அது கெட்ட வார்த்தை கிடையாது.
ம்.
மூத்த தேவி வந்து அனுகிரகம் பண்ணணும். அவள் தொடைப்பத்தால் அனுகிரகம் பண்ணி பெருக்கி விட்டாதான் மகாலட்சுமி வந்து விளக்கேற்ற முடியும்.
ம்.
அதனால மூத்த தேவி என்னைக்குமே உயர்ந்தவள், உயர்ந்த ஸ்தானம் உடையவள். நாம தப்பா நினைச்சுண்டு அவ அவளையோ மூத்த தேவி மூதேவியை பூஜை பண்றவாளையோ மூதேவியையோ இன்னைக்கு பூஜையே நின்று போச்சு, எங்கேயும் காணோம்.
ஆமா. ம்.
சிலை மட்டும்தான் தென்படுறது அங்கங்க. மூத்த தேவி ஆராதனை எங்க வைகானந்த பகவத் சாஸ்திரத்துல பிரம்மாண்டமா சொல்லப்பட்டிருக்கு.
ஓஹோ.
perumalkovil சார்ந்துதான் அவளும் இருக்கா. துர்கை ஆராதனமும் கொற்றவைக்கும் சொல்லப்பட்டிருக்கு, மூத்த தேவிக்கும் சொல்லப்பட்டிருக்கு. எங்களுக்கு எல்லா தெய்வ ஆராதனமும் perumalkovil சார்ந்த எல்லாமே இருக்கின்றன.
ம்.
எது எது எப்படி எப்படி நிர்வாகம் பண்ணணுமோ பெரியவா எல்லாம் பண்ணியிருக்கா. இந்த சில ஆயிரம் வருஷங்கள நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு.
இருக்கிற மாற்றங்களையும் ஏற்றுக்கொண்டு பரவாயில்லை என்று எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.
நிச்சயமா.
எதிலும் யாரும் எதையும் திணிக்கவில்லை. இருப்பதையாவது காப்பாற்றுவோம் அப்படிங்கிறது தான் நம்முடைய எண்ணமே தவிர, இதுவரைக்கும் வழக்கொழிந்ததை மீண்டும் கொண்டு வர வேண்டும்னு எல்லா விஷயத்தையும் அடம்பிடிச்சிட்டு இருக்க முடியல.
ம்.
முடிந்தவரை இன்னைய தேதிக்கு விஞ்ஞான ரீதியான எல்லா விதமான முன்னேற்றங்களையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவற்றை கொண்டு கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் காப்பதற்கான வழிகளையும் பார்க்க வேண்டும். விஞ்ஞானம் முன்னேறிவிட்டது என்பதற்காக நாம் வந்து சாப்பிட்ற அன்னத்தை கேப்சூலாக மாற்றிவிடவில்லை. அப்படி கேப்சூலாக சாப்பிட்டுன்னு இருந்தால், டேப்லெட்டாக சாப்பிட்டுன்னு இருந்தால் உடம்புக்காகாத ஜாக்கிரதைன்னு சொல்கிறா டாக்டர்ஸ். அதனால் எது எது எப்படி எப்படி சாப்பிடணுமோ அது அது அப்படி அப்படி தான் சாப்பிட முடியும். எல்லாமே ஜூஸாகவே சாராகவே குடிச்சிட்டா உடம்புக்காகாது. பழத்தை பழமாக சாப்பிடுங்கன்றா மருத்துவர்கள்.
ஆமா.
காய்கறியை காய்கறியாக சாப்பிடுங்கோ, அது ஏகப்பட்ட ஹிம்சை பண்ணி அதை ஒரு வழி பண்ணி உருமாற்றம் உருமாற்றி சாப்பிட்டோம்னா அது உடம்புக்கு ஆகாது.
ஆ.
அதனால பார்த்து பார்த்து தான் எதையுமே நம்ம பயன்படுத்தணும். உள்ளது உள்ளபடி நல்லபடியாக பயன்படுத்த வேண்டும்,
காலமாற்றத்திற்கு ஏற்பவும் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் பழமையை வந்து பாரம்பரியத்தை மறக்கவும் கூடாது.
மாறக்கூடாது.
அது ஒரு வகையில் ஆகமங்களும் அதைத்தான் சொல்கின்றன.
ஆமாம்.
ஆகமங்கள் இது எப்படி கோவில்களில் சுவாமி சொன்னது போல பலவித தெய்வ பிரதிஷ்டைகள்லாம் வந்து ஆகமங்கள் வந்து சொல்லியிருக்கின்றன. முக்கியமாக நம்ம ஒரு கேள்வியை வச்சிருந்தோம், சுவாமி அதற்கான பதிலையும் நமக்கு சொல்லியிருந்தார். இன்னும் இந்த agamam என்ன சொல்கிறது, இதில் இருக்க நுட்பமான விஷயங்கள்லாம் என்ன, இதை பற்றி அடுத்தடுத்த காணொளிகளில் பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.